தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம், இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பன்னிரெண்டாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். யாழ் குடாநாட்டில் இடம்பெயர்ந்துள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அடுத்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்குள் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி வி சரத் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாவது வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான முந்தைய அரசாங்கத்தின் வீடமைப்பு திட்டங்களை கடுமையாக விமர்சித்த அவர் அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஏழு வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட போதிலும் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வீடுகள் மட்டுமே கட்டி முடிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். அவற்றின் பல வீடுகள் ஜானை தாக்கும் இடங்களிலும் தண்ணீர் மற்றும் வீதி வசதிகள் இல்லாத காட்டு பகுதிகளிலும் கட்டப்பட்டதால் மக்கள் குடியிருக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த முறை பாதீட்டில் தோட்ட சமூக மக்களுக்காக இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்ட ஐந்து தசம் ஆறு பில்லியன் ரூபாயையும் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் ஐயாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க பதினைந்து பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் மோதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வீடுகளை நிர்மாணிக்க இந்த ஆண்டு மூன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வீடொன்றிற்கு தலா பதினைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதுடனும் இது மற்ற பிரதேசங்களில் வழங்கப்படும் ரூபாய் பத்து லட்சம் தொகையை விட அதிகமாகும். ஏனெனில் அங்கு கட்டுமான செலவுகள் கூடுதலாக உள்ளன. மேலும் வடக்கில் முந்தைய ஆட்சியில் சுமார் ஐயாயிரம் குடும்பங்கள் வீடுகளை இழந்து தகர கொட்டகைகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கான வீடுகளுக்கு அத்திவாரம் மட்டுமே போடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த ஆண்டு யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் ஆகிய பிரதேசங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த மூன்றிலிருந்து நான்கு ஆண்டுகளுக்குள் யாழ் குடாநாட்டில் இடம்பெயர்ந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வீடுகளை கட்டி முடிக்கும் பணிகள் நிறைவு செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமது பாதட்டிற்கே தாமே கைதட்டிக் கொள்ளும் அரசாங்கமே தற்பொழுது ஆட்சியில் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா விமர்சனங்களை முன்வைத்தார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பாதீடு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தின் போது உரையாற்றுகையிலேயே அவர் இந்த விமர்சனங்களை முன்வைத்தார். அத்துடன் முன்னதாக வாக்குறுதி அளித்தமைக்கு அமைய முப்பத்தையாயிரம் தொழில் கோரும் பட்டதாரிகளுக்கான தொழில் வாய்ப்புகள் தொடர்பில் இந்த பாதீட்டில் அரசாங்கம் எந்த ஒரு விடயத்தையும் முன்வைக்கவில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சாட்டினார். இதனிடையே நாட்டில் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் வரையான மக்கள் வறுமையினால் கஷ்டத்திற்கு உள்ளாவதாக ஆய்வுகள் கூறுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியம் கூறுவதற்கு ஏற்றால் போல் தலை அசைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதற்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டை உருவாக்கியது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அல்ல எனவும் சர்வதேச நாணய நிதியமே அதனை உருவாக்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பழைய கடன்களை செலுத்தாது புதிய கடன்களை பெறுவதன் மூலம் இந்த நாட்டை காலம் முழுவதிலும் பாதாளத்துக்குள் விழ வைக்கும் செயல்பாட்டை அரசாங்கம் முன்னெடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கோட்டபாயா பயணித்த அதே வழியிலேயே இந்த அரசாங்கம் பயணிப்பதாகவும் சஜித் பிரேமதாசா குற்றம் சுமத்தினார். அதே போன்று நாட்டு மக்களை வரியால் நெரிக்கும் நிலைமை இன்று இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்கு பதினைந்து சதவீதமே என தெரிவித்த சஜித், அரசாங்கம் வரியின் மூலம் பதினைந்து தசம் ஒன்பது சதவீதத்தை வருமானமாக ஈட்டிக் கொண்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். நல்லூரில் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து மாவீரர் நாள் நினைவேந்தலை அனுஷ்டிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று யாழ் மாநகர மேயர் திருமதி மதிவதனி விவேகானந்தராய தெரிவித்தார். நல்லூரில் தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் கடந்த சில வருடங்களாக மாவீரர் நினைவேந்தல் நடைபெற்று வருகின்றது. ஆனால் இந்த முறை அந்த பகுதியை இரண்டு தரப்புகள் கோருவதால் அதை யாருக்கு வழங்குவது என்பதில் முடிவு எட்டப்படாத நிலை காணப்பட்டது. இதனையடுத்து யாழ் மாநகர சபையின் கடந்த மாத அமர்வு நடைபெற்ற போது மேயரின் அறிவிப்பில் மாவீரர் நாள் நினைவேந்தலை செய்வதற்கு நல்லூரில் ஒரே இடத்தை இரண்டு தரப்புகள் கோரும் நிலையில் அந்த இடத்தை மாவீரவார காலத்தில் வாடகைக்கு விடுவதில்லை என்றும் எதிர்வரும் காலங்களில் நல்லூரில் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் மற்றும் மாவீரர் நாள் நினைவேந்தலை யாழ் மாநகர சபை பொறுப்பெடுத்து செய்ய வேண்டும் என்று யோசனையை முன்வைத்தார். இந்த யோசனை தொடர்பில் உறுப்பினர்களிடையே வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டிருந்ததை அடுத்து அது தொடர்பில் முடிவுகள் எட்டப்படவில்லை. அதில் இணக்கத்தை ஏற்படுத்த கால அவகாசம் வழங்கப்பட்ட போதும் இணக்கமான நிலை ஏற்படவில்லை. யாழ் மாநகர சபையில் அங்கம் வகிக்கும் பெரும்பாலான கட்சிகள் மேயரின் யோசனையை வரவேற்ற போதும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடுமையாக எதிர்த்தது. இந்த நிலையில் நடைபெற்ற யாழ் மாநகர சபை அமர்விலும் இந்த விடயம் தொடர்பில் கடும் வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டன. இதன்போது கருத்து தெரிவித்த யாழ் மாநகர சபை மேயர் சைக்கிலோ மானோ தனியாக ஒரு கட்சி நினைவேந்தல் செய்ய இடமளிக்க முடியாது, தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செய்ய வேண்டும் என்றார். மேயரின் முடிவுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆனால் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் மேயரின் முடிவை வரவேற்றுள்ளன. யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை தன்மையால் குறிகட்டுவான் நெடுந்தீவுக்கு இடையே சேவையில் ஈடுபடும் படகுகளின் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று நெடுந்தீவு பிரதேச செயலாளர் என் பிரபாகரன் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு குறிகட்டுவான் இடையே சேவையில் ஈடுபடும் வட தாரகை மற்றும் நெடுந்தாரகை ஆகிய இரு படகுகளின் சேவை நேரம் வியாழக்கிழமை முதல் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தற்போது நிலவும் காலநிலையில் விரைவாக இருட்டுவதனால் படகு சேவைகளை முப்பது நிமிடங்கள் முன்னதாகவே மாற்றியுள்ளோம். அதன் அடிப்படையில் நெடுந்தீவிலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் படகு வியாழக்கிழமை முதல் முப்பது நிமிடங்கள் முன்னதாக மூன்று மணிக்கு புறப்படும். அதேபோன்று குறிகட்டுவானிலிருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்படும் படகு இனி மாலை நான்கு முப்பதிற்கு புறப்படும். அதேவேளை ஞாயிற்றுக்கிழமைகளில் நெடுந்தீவுக்கு பெருமளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து காலையில் நீண்ட நேரம் குறிகட்டுவானில் படகுக்கு காத்திருப்பதனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு நெடுந்தீவிலிருந்து புறப்படும் படகு குறிகட்டுவான் சென்று மீண்டும் காலை எட்டு மணிக்கு குறிகட்டுவானிலிருந்து தனது சேவையை ஆரம்பிக்கும் என்றார். இதேவேளை குமுதினி படகின் நேர ஒழுங்கில் மாற்றம் எதுவும் இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். யாழ் மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஆயிரம் போதை மாத்திரைகளும் இரண்டு கிலோ நானூற்றி இருபது மில்லிகிராம் கஞ்சா கலந்த மாவாவும் இதன்போது கைப்பற்றப்பட்டன. இருபது வயது மதிக்கத்தக்க மேற்படி சந்தேக நபர் கொழும்பு கொட்டாஞ்சனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக உடுவிலில் கைது செய்யப்பட்டவரின் உறவினர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை மானிப்பாய் போலீசார் ஊடாக மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் நடவடிக்கைகளை எடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொது சின்னம் ஒதுக்க கோரி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையாளர் அலுவலகத்திற்கு நேரில் சென்று மனுவை வழங்கியுள்ளனர். பத்து விருப்பு சின்னங்களின் பட்டியலோடு மனுவை சமர்ப்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் அந்த சின்னங்களை படமாக வரைந்து கொடுத்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தங்கள் கட்சி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு மாநில கட்சி அந்தஸ்து பெறும் நடைமுறைகள் நிறைவடைந்துள்ளதாகவும் மனுவில் தமிழக வெற்றிக் கழகம் தெரிவித்துள்ளது. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட தயாராக உள்ளதால் பொது சின்னம் உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கான தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடைபெற்று வருகின்றது. அதன்படி நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு கடந்த ஆறாம் திகதி நடந்து முடிந்தது. இதைத் தொடர்ந்து மீதமுள்ள நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது. பீகார் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்தவுடன் ஆறு முப்பது மணிக்கு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் முடிவில் என் டி ஏ கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. டெல்லி கார் குண்டு வெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் உள்ள சதிகாரர்கள் யாரும் தப்பிக்க முடியாது என்று பிரதமர் நரேந்திர மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இரண்டு நாட்கள் அரச முறை பயணமாக பூடான் நாட்டிற்கு சென்றுள்ள பிரதமர் மோடி திம்பு நகரில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது டெல்லி கார் குண்டு வெடிப்பு சம்பவம் குறித்து பேசிய பிரதமர் மோடி, டெல்லியில் நடந்த கோர தாக்குதல் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருப்பதாக கவலை தெரிவித்தார். வெடிகுண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தினருக்கு ஒட்டுமொத்த தேசமும் துணை நிற்கும் என்றும் கூறினார். குண்டு வெடிப்பு சம்பவத்தின் மூல காரணத்தை புலனாய்வு அமைப்புகள் கண்டறியும் என்றும் பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன் மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.